மிதுன ராசினியர்களுக்கு வணக்கம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டான ஆங்கில மாதத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வீடியோ மிதுன ராசினியர்களான உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இந்த வருடம் அதாவது இந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய ஆசைகள் எவை நிறைவேற வேண்டும் என்பதை மனதார நினைத்து கொண்டு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு அதாவது இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான ஆசைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில மிதுன ராசி சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் வக்ரகதியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசினியர்களான உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கதாங்க செய்யும். இந்த செலவுகளை சுப செலவுகள் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான முயற்சிகளை நீங்கள் இப்போது தாராளமாக முயற்சிக்கலாங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சிறு காரியம் காரியத்திற்கு கூட அதிக அலைச்சலும் உழைவும் இந்த மாதத்திலும் தேவைப்பட இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இணைந்திருப்பதால மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் இத்தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதால் வெளியூர் பயணங்களும் வீண் செலவுகளும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் உடல் அசதியும் ஏற்பட இருக்கு. கூடுமானவரை மிதுன ராசினியர்கள் குடும்பத்துரா குடும்பத்தாருடனும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்ததுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதால் வெளியூர் பயணங்களும் வீண் அலைச்சலும் குடும்ப பிரச்சனைகளும் உடல் அசதியை ஏற்படுத்தும். நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படுங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான போக்கு தென்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்கள் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அவற்றில் ஏதோ ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதையே கிரக நிலைகள் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக வைத்துக் கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் வெளிநாடு சென்றவர்கள் தாய்நாடு திரும்ப இருக்கீங்க. அதே போல இத்தருணங்கள்ல புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் மிதுன ராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக நியாயமாகவும் நடந்து கொள்வாங்க. இருந்தாலும் வேலை பளுவும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. அது மட்டும் இல்லாம நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதையே கிரக நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் சலுகைகள் மறுக்கப்படுவதால் மனதில் ஏற்படும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், அவநம்பிக்கையும் மனதை வருத்த இருக்கு. வேறு வேலைக்கு சென்று விடலாமா என மனம் விளைந்தாலும் மனதில் தைரியம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வேறு வேலைக்கு சென்று விடலாமா என மனம் விளையுங்க. கூடுமான வரைக்கும் தீர விசாரித்து ஆலோசித்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் லாபம் திருப்திகரமாகவே இருக்குங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்கு. வர்த்தகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி துறை அன்பர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் ஏற்படுவதால் வியாபாரம் பன்மடங்கு அதிகரிக்க இருக்கு. மிதுன ராசினியர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு ஒன்றிற்கு சென்று வரும் வாய்ப்பும் கூட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் வாய்ப்பும் இருக்குங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் பலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு ஒன்றிற்கு சென்று வரும் வாய்ப்பும் ஒட்டு கூட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. அதே போல் புதிய முதலீடுகள்ல துணிந்து நீங்கள் ஈடுபடலாம், லாபகரமாக இருக்குங்க. அதே போல் புதிய கிளைகள் திறப்பதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்குதுங்க. இது ஒரு அரிய சந்தர்ப்பம். இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கலைத்துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் திரைப்பட தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், நடிகைகள் ஆகியோருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. அதே போல் பணம் பற்றாக்குறை நீங்கி கைகளில் பணப்புழக்கம் நிறைந்திருக்கும். இவ்வளவு நாட்களாக செலவுக்காக என்ன செய்வது என பல இன்னல்களை இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது ஏற்பட இருக்கு என்பதையே கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுக்கிரனும் செவ்வாயும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் செல்வாக்கு பலமும் கொண்டு விளங்கும். அரசியல் கட்சி ஒன்றின் ஆதரவு உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை அளிக்கக்கூடியதாக அமைகிறது. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் மாற்றி அதே போல் மாற்றி அமைக்கும் நேரம் இது, நழுவ விட்டு விடாதீங்க. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. தேர்வுகள்ல உடனுக்குடன் சரியான பதிலை அளிக்கும் இக்கிரகங்கள் உதவிகரமாக அமைஞ்சிருக்குது. நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைப்பது உறுதி. கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் அதிகரிக்குங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு உதவிகள் தானாக தேடி வர இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மிதுன ராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய இரு பிரதான கிரகங்களின் கூட்டுப்பாடு கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. மற்ற கிரகங்களான சனி மற்றும் ராகு ஆகியோருக்கும் விவசாயத்துறையில் ஆதிக்கம் உண்டுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் எடுத்துக்காட்டாக சனி பகவான் இருக்கிறார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால குடும்பத்தில் கவலையும் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகளும் மனதில் வாட்டுங்க. திருமண வயதுள்ள பெண்மணிகளுக்கு வரன் அமைவது சற்று கடினமானதாக இருக்குங்க. அதுவே கலை கவலைக்கு மூல காரணமாக அமைகிறது. கணவருக்கும் நெருங்கிய கணவருடன் நெருங்கிய பிற உறவினர்களுடனும் சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்தி அளிக்குங்க. இருந்தாலும் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பல குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். இத்தருணங்கள்ல நீங்கள் உண்டு உங்களுடைய பணி ஒன்று என்றிருப்பது நல்லது. இத்தருணங்கள்ல மிதுனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள்ல ஏழை ஒருவருக்கு அன்னம் அளிப்பது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமைகிறது. இது பல மடங்கு நற்பலன்களை உங்களுக்கு அளிக்க உள்ளது.